இங்கே பாருங்க,
கிளப்பு.
இவங்க நாங்கள் உயிர் கொடுக்க போகிறோம் இவனுக்கு.
மல்லா கட்டி வைக்கணும்.
அப்பா இங்கே பாருங்களேன் என்ன கண்டிஷன் இருக்குன்னு. வெட்டின சார் வெட்டினேன், மட்டும் வேறு டைம் ஆகி போச்சு. காண்டி சீலா மீன் பிடிக்கிறக்காண்டி தூண்டி போட்டுக்கிருந்தோம். நம்ம போட்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஆமை வலை மாலையில் ஏதோ கொலி வருது போல. போட்டு பக்கத்தில் வந்துட்டு அதோட இப்போ நண்பர்கள் எல்லாரும் ஒன்று கூட எப்பா இந்த ஆமையை தட்டி விட்டுருங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் இந்த மாதிரி ஆமை விஷயத்தில் ஏகப்பட்ட சமூக சேவை செஞ்சுருக்கோமா. இப்போ களத்தில் இறங்க போகிறோம். மண்டுக்கு எதுக்கு தெரியுதா? அந்த மாலை கொழுவி கிளப்பி ஆமை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு தான் இதெல்லாம் கிடையாது. பக்கத்தில் வந்துட்டு இல்லை செஞ்சு வச்சு பக்கத்தில் வரவா? இந்தா
ஏய் தம்பி வாடா, ஓடிடா, சுத்து கையடா.
இங்கே தம்பி ஓடியா போட, நம்மளும் போ ஓட கிளப்பணும். புரிய அண்ணன் இன்ஜின் அடிச்சுக்கிறேன். ஒரு நல்ல காரியம் பண்ணுவோம். இந்தா இது சூம் பண்ணிக்கலாம், அப்படி குறைச்சிக்கலாம். சரியா? இப்படி அண்ணன் அப்படி பக்கத்தில் வரேன். அண்ணா அப்படியே அதை போய் கவர் பண்ணு போ.
எங்க
இந்த ஆமாம் இந்த நல்லா உள்ள அடிச்சிடாங்க. அம்மா லாக நடக்கு. என் தம்பி குடிச்ச கஞ்சி விட்டுட்டு வந்திருக்கேன். ஒரு சைடு அடிச்சு வரேன். கொழுவிங்க மண்டி
சூமண்ணவா?
பயந்து உள்ள ஓடிடாம ஆளை எப்படியே கொழுவிடும்.
ஒரு வாய்ப்பு இல்லை.
போய் பக்கத்துல எடு போ.
காய் தனியா போகுதுண்ணா, காய் தனியா போகுது.
நீ அவ கொள்ளூரில் எடுறா தெளிவா. வேற வரதானே
ஆமாம் ஆமாம்,
ஆ அப்படியே இருக்கு. கொஞ்சம் சாயவா,
நம்மள்ட்ட இருக்கு பெரிய போட்டு.
கொஞ்சம் சாய சாய.
ஆளை கொழுவிங்க.
ஆ கொடியாச்சு. போதும் போதும், ரிவர்ஸ் போடு தம்பி, ரிவர்ஸ் போடு.
அப்படி இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு.
அப்படியே போன, பின்னாடி போன,
தூக்கிறேன்.
பின்னாடி போங்க.
அண்ணனுக்கு கேமரா, தம்பி கேமரா கையில் எடுத்துக்கிறேன்.
தம்பி நீ வாங்கி எடு, வாங்கி எடு, எல்லாரும் எடு.
பிரச்சனை பிரச்சனை இல்லை விடுங்க. இந்த பாருங்க, இந்த பிள்ளைய வந்து ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வெற்றி வேரில் பாருங்க. கிளப்பிறியா கிளப்பிறியா, என்னப்பா இது இவ்வளோ பெரிய மாலு? இங்கே பாருங்க,
கிளப்பு.
இவனுக்கு நாங்கள் உயிர் கொடுக்க போகிறோம் இவனுக்கு.
மல்லா கட்டி வைக்கணும்.
அப்பா இங்கே பாருங்களேன் என்ன கண்டிஷன் இருக்குன்னு. வெட்டின சார் வெட்டினேன், மற்றது வேறு டைம் ஆகி போச்சு.
கொண்டிய கொண்டிய தட்டுறாடே, நீ கொண்டிய தம்பி, கொண்டிய தட்டுறா, கொண்டிய தட்டுறா.
இது என்னம்மா கேரம தானே?
அதே தட்டிக்கிறேன். ஏய் கொண்டி இப்படி தட்டி விடுங்க. அதை பாக்குறேன்.
பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை குளிக்க தட்டி.
கொண்டி எடு.
இந்த பாருங்க, இதான் உதவி செய்கிற மக்களை பற்றில நம்மளே மிகப்பெரிய உதவி செய்வோம்.
இல்ல இல்ல, வெட்டு இப்ப
நம்மளோட பெரிய நல்ல வழியில இருக்கு.
இந்த கையில உள்ள வெட்டு.
ஆனால் சுரேசுல இந்த உதவிக்கு நீ வேல்டில் ஒரு ரிஷா படுற.
ம்
எங்க எங்க தூக்குங்கால
ஆ இப்போ பொடிப்பா
பொறுமை பொறுமை. இங்கே பாருங்க, எவ்வளோ நாள் பட்டி மசியமாக கிடந்தாலே தெரியல. நம்ம பிள்ளைய உதவி செஞ்சு இப்போ கடலில் தூக்கி போட போகுது. இதான் நம்ம டீம் வாழ்க்கை, பார்த்துக்க மக்களே. ஏன்னா மிஞ்சினா ஒரு எழுபது வருஷம் தான் நம்ம உயிரோடு இருப்போம். நம்மளாம் உயிரோட வாழ ஆசைப்படும் போது இந்த மாதிரி ஆமையெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு வருஷம் வரைக்கும் வாழுன்னு சொல்லியிருக்காங்க. தூக்கி ஆளை தூக்கி கடலில் சாத்துங்கண்ணே.
ஆ அப்படியே ரெண்டு தூக்கி போடுங்க.
இங்கிட்டு இங்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்துக்க இந்தா.
போடு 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 கடலில் தவார் எங்களை மறந்துடாத. ஆமாம், அதில் எஸ்ஐ டைம் இருக்கு. ஓகே, எவ்வளோ பெரிய மால் பற்றினங்க. இது எப்படியே விட்டா செத்து போகும்ல.
செத்துரு. ஆமா, மாலை எடுத்து
மாலை உள்ள வச்சுங்க, மாலை உள்ள வச்சு மாலை நம்ம லாக்கா போயிட்டு போகுது.
மாலை போடுவாங்க.
எங்கள் போட்டு பேர் ஐயம்மாரு. இப்போ தான் போட்டை இறக்குனா புதுசாக ஒரு உயிரை காப்பாற்றி விட்ருக்கான். என்ன மீனாவது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கு. ஆமையெல்லாம் பல வருஷம் உயிரோட வாழ்கிறதுங்க. அதனால தான் காப்பாற்றி விட்றோம். ஓகே, மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கப்பா. நல்ல காரியம் பண்ணுற பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணுங்க.